கலங்கரை சொந்தங்களுக்கு அன்பு வணக்கம். கலங்கரை பார்வை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்னைக்கு இந்த காணொலியில நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அதாவது தவெகவின் இரண்டாவது மாநாட்டுல சீமானுக்கு எதிராக சில கோஷங்கள் எழுப்பப்படுது. அது எதற்காக இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு முழுமையான விஷயத்தை தான் நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். அதாவது நேற்றே நம்ம பார்த்தோம், விடிஞ்சா வந்து தவெக மாநாடு, ஆகவே வந்து மக்கள்லாம் வந்து நேற்றுல இருந்தே படையாக செல்வார்கள் அப்படின்ற விஷயம்லாம் பார்த்தோம் இல்லையா? அதுல படையாக செல்றதுன்றதே வந்து பல பேர், அதாவது போக்குவரத்து போறவங்களுக்கு வரவங்களுக்குலாம் பல இடையூறுகள் இருந்தாலும் இவங்க வந்து ஒரு படி கூடுதலா மேல போய் பல இடையூறுகளை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயமும் நமக்கு கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த தவெக மாநாட்டுல ஆஹ் நேற்றுல இருந்தே வந்து தொண்டர்கள் குவிய ஆரம்பிச்சுட்டாங்க. அங்க இருக்கும்போது அங்க இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன ஒரு கோஷத்தை எழுப்பியிருக்காங்கன்னா, சீமான் ஒழிக, சீமான் ஒழிக அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. ஐயோ, நீங்க நடத்துனது தவெக மாநாடு நடத்த போறீங்க, அதுல எதற்காக சீமானை இழுக்கிறீங்க? ஏற்கனவே சீமான் அவர்கள் தவெக வந்து தற்குறி கூட்டம், அணில் கூட்டம், ஆகவே இவங்களை முதல்ல ஒழிச்சு கட்டணும்னு சொல்லிட்டு களத்துல ரொம்ப வீரியமா செயல்பட்டுட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது மீண்டும் அவரை உசுப்பேத்தக்கூடிய வகையில சீமான் ஒழிக, சீமான் ஒழிகன்னு சொல்லிட்டு எதற்காக நீங்க வந்து அந்த மாநாட்டு திடல்ல நீங்க வந்து சீமானை பற்றி இழுக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு கேள்விதான் இருக்கு. நீங்க அங்க வந்து துதி பாடுங்க, உங்க தலைவர் தான் வந்து ஆகச்சிறந்த அரசியல் தலைவராச்சே, விஜய் வாழ்க, விஜய் முதல்வர், நாளைய முதல்வர் விஜய்னு பாட்டு பாடு, யாரு வேண்டான்னு சொல்ல போறது? ஆகவே அதெல்லாம் பாடாம அங்கேயும் பாருங்க, இதுக்குதான் நம்ம வந்து அடிக்கடி சொல்றது இவங்க அணில் கூட்டங்க, தற்குறி கூட்டங்கன்னு. அங்க போய் சீமான் ஒழிக, சீமான் ஒழிக அப்படின்னுட்டு, அதாவது நீங்க பாருங்க, தவெக மாநாட்டிலும் சீமான் தான் பேசு பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கிறார் அப்படின்றதுதான் இந்த விஷயத்துல சீமான் அவர்களுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழ் தேசியத்துக்கும் கிடைத்த வெற்றி அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாநாட்டுக்கு போறாங்க இல்லையா இவங்கெல்லாம், அங்க வந்து அந்த ஆண்களுக்கு பாத்ரூம் தனியா, பெண்களுக்கு பாத்ரூம் தனியா ஒதுக்கப்பட்டிருக்கு. பெண்கள் பாத்ரூம்ல ஆண்கள் போறாங்க. அது போறது மட்டும் இல்ல, அந்த பாத்ரூம்ல தண்ணியும் வரல அப்படிங்கிற விஷயமும் சொல்லப்படுது. அதனால என்ன பண்றாங்கன்னா, அந்த குடிநீர் தொட்டிகள்ல இருக்குல்ல, அதுல கொண்டு போய் பாட்டில புடிச்சு எடுத்துட்டு போய் பாத்ரூம்க்கு யூஸ் பண்றாங்களாம். அப்போ நீங்க ஒரு கட்டமைப்பு பண்றீங்க, ஒரு அந்த கட்டுக்கடங்கா கூட்டம் குவிய போகுது, அஞ்சு லட்சம் பேர் ஒரு இடத்துல குவிய போறாங்கன்னு நீங்க ஒரு ஏற்பாடு பண்றீங்கன்னா, அப்ப அந்த பாத்ரூம்ல தண்ணி வருதா, குடிநீர் குழாய்கள் சரியா செயல்படுதான்றதெல்லாம் செக் பண்ணணுமா இல்லையா? இதுதான் அடிப்படை கட்டமைப்பு. இதுலதான் நீங்க சரியில்லை அப்படின்ற அந்த அடிப்படையே உங்களுக்கு ஆரம்பமே சரி கிடையாதுன்றதுதான் அப்பையில இருந்து இப்ப வரைக்கும் வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன பண்றாங்க, வரும்போது அதாவது இந்த மாதிரி மாநாடுகள்லாம் நடக்கும்போது டோல்கேட் வந்து ஃப்ரீயா ஓபன் பண்ணி விட்டுருவாங்க. அந்த இடத்துல பெரிதா வந்து எதுவும் கட்டுப்படுத்த மாட்டாங்க. ஆனா வந்து சில இடங்கள்ல வாகனங்கள் எண்கள் குறிக்கணும் அப்படின்றதுக்காக போலீசார் நிறுத்துவாங்க. இவங்க என்ன பண்றாங்களா, அந்த தடுப்பையும் உடைச்சுக்கிட்டு வேகமா வந்து போறாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த பஸ்ஸுகள்ல மேலெல்லாம் வந்து ஏற்கனவே பழைய கூட்டத்துல பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி வந்து குரங்குகள் போல உட்காந்துக்கிட்டு இந்த பிரகாஷ்ராஜ் மதுரையில ஒரு ரவுடி இதுல நடிச்சிருந்தார்ல விஜய் படத்துல, அதே மாதிரி வந்து இங்க பிரகாஷ்ராஜ்னு இவங்களுக்கெல்லாம் மனசுல நினைப்பு, அதே மாதிரி உட்காந்துக்கிட்டு ரவுடித்தனத்தை பண்ணிக்கிட்டு போறாங்களாம். அது மட்டும் இல்லாம அந்த மதுரை முழுக்க, அதாவது அந்த சுற்று வட்டாரங்கள்ல டாஸ்மாக் வந்து இன்னைக்கு விடுமுறை விட்டுருக்கு அரசாங்கம். அப்படி இருந்தாலும் தவெக நிர்வாகிகள் வந்து காலம்பரையே வந்து குடிச்சிட்டு அலப்பறைகளை பண்றாங்க அப்படின்ற ஒரு தகவல்களும் காவல்துறைகள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த மதுரையில ஃபேமஸான இடம்னா அழகர் கோவில், இந்த திருப்பரங்குன்றம் இதெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் வந்து சரி நாலு மணிக்கு தானே மாநாடு, அங்கெல்லாம் சுத்தி பார்ப்போம்னு சொல்லிட்டு கழுத்துல தவெக கொடியை போட்டுக்கிட்டு திருப்பரங்குன்றத்துக்கு போயிருக்காங்க. போற வழியில வந்து பாத்தீங்கன்னா அதை செக் பண்ணுவாங்க இல்லைங்களா போலீஸ். அப்படி செக் பண்ணும்போது இடுப்புல வந்து சரக்கு பாட்டில் இருந்திருக்கு. அப்ப அதையெல்லாம் புடுங்கி தூக்கி தூர போட்டுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்குள்ள விட்டுருக்காங்க. அப்ப பாருங்க, கோவில், அதாவது ஒரு கோவில் அப்படின்றது ஒரு வழிபாட்டு தலம். அங்க வந்து பல பேர் வந்து பாத்தீங்கன்னா மனசு விட்டு அந்த கடவுளிடம் வேண்டக்கூடிய இடம். அந்த இடத்துல நீ சரக்கு பாட்டில உள்ள சொருவிக்கிட்டு போய் சாமி கும்பிட்டனா எங்க இருந்து விளங்கும்? அப்ப இதுதாங்க உங்களுடைய தற்கூரித்தனம் அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லக்கூடிய காரணமே இதுதான். சோ இந்த மாதிரி அலப்பறைகள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க வந்து ஏற்கனவே நமக்கு தெரியும், மாநாட்டுக்கு ஒன்றரை லட்சம் சேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க தரல. எதுக்காகன்னா இது ஒரு குரங்கு கூட்டம், இது வந்து ஒரு அணில் கூட்டம். ஆகவே இந்த சேரை கொடுத்தோம்னா இவங்க காசும் ஒழுங்கா தர மாட்டாங்க, பிளஸ் வந்து அந்த சேரை மாதிரி மேலே ஏறி உட்காந்து அதை உடச்சி ஒன்றும் இல்லாம பண்ணிடுவாங்க. ஏற்கனவே நம்ம இந்த போராட்டத்துல பார்த்தோம் இல்லையா, அந்த அஜித்குமார் லாக்அப் டெத் போராட்டத்துல இருக்கக்கூடிய அரசு பொருட்களை எல்லாம் சேதப்படுத்திட்டு போனாங்கல்ல. ஸோ அதே கதிதான் வரும் சொல்லிட்டு பயந்துகிட்டு சேரை தரல. ஆகவே இவங்க வந்து கேரளால போயிட்டு ஒன்றரை லட்சம் சேரை வந்து வாடகைக்கு எடுத்துட்டு வந்து போட்டிருக்காங்க. அந்த சேர்களின் நிலைமை வந்து என்ன ஆக போகுதுன்னு தெரியல. ஆகவே இன்னும் மாநாடே ஆரம்பிக்கல. ஆனா மாநாட்டுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா இத்தனை குழப்பங்கள், இத்தனை கூப்பாடுகள் வந்து இருக்கு. ஏற்கனவே விஜய் அவர்கள் இந்த மாநாட்டுக்கு வரவங்க கர்ப்பிணிகள் வராதீங்க, குழந்தை வச்சுக்கோங்க வராதீங்க, அதே மாதிரி இளைய மாணவர்கள் வராதீங்க அப்படின்னு சொல்லி பல கட்டுப்பாடுகளை சொல்லியிருந்தாரு. அப்படி இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா இதுல இளைஞர்கள் குடிச்சிட்டு இந்த மாதிரி அலப்பறைகளை பண்றாங்க. ஆனா நீங்க கேட்கலாம், இதெல்லாம் திமுக கூட்டம் அதிமுக கூட்டம்ல எல்லாம் நடக்கலையா அப்படின்னு தாவேகாரங்க கேட்கலாம். ஆனா அவங்களுக்கு சொல்ல வேண்டிய பதில் என்னன்னா, இதுதான் அவங்களுக்கு எல்லாம் நடக்குது, ஆனா நீங்க மாற்று அரசியல் பண்றதுக்கு தானே வந்தீங்க, மீண்டும் நீங்களும் அதே குடிச்சிட்டு அலப்பறை பண்றதுக்கு எதுக்கு நீங்க மாற்று அரசியல்ன்ற போர்வையில இருக்கீங்க அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் நம்ம நேத்தே பார்த்தோம் இல்லையா, ரேம்ப் வாக், விஜய் அவர்கள் ரேம்ப் வாக் பண்ணுவதற்கு அந்த மேடை அமைக்கப்பட்டிருக்குன்னா அதை சுத்தி ஒரு இரண்டு அடி மூன்று அடி தள்ளி கம்பிகள்லாம் வந்து போடப்பட்டிருக்கு. காரணம், விஜய் ரசிகர்கள் அவர் ரேம்ப் வாக் பண்ணும்போது எகிரி குடிச்சு வரக்கூடாது, விஜயை கடிச்சு கொதறிடக்கூடாது, ஏன்னா வந்து விஜய்க்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருக்காங்க. அந்த கம்பியில வந்து பாத்தீங்கன்னா கிரீஸ் தடவிட்டு இருக்காங்க கால்ல இருந்து. ஏங்க தடவுறீங்க அப்படின்னு கேட்டா, இல்ல விஜய் ஓடும் போது கிரீஸ் மேல தடவிட்டோம்னா எகிரி மேல ஏற மாட்டாங்க, இல்லைன்னா அந்த கம்பியும் தாண்டி எகிரி உள்ள குதிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு பண்றாங்க. அதாவது தலைவருக்கு வந்து அச்சுறுத்தல் அப்படின்றது வெளியாட்கள் மூலியமா ஏற்படலாம். ஆனா உங்க தொண்டர்கள் கிட்ட இருந்தே உங்க தலைவரை நீங்களே பாதுகாக்கிறீங்க அப்படின்னா இது எந்த மாதிரியான ஒரு கூட்டம்? இதை விஜய் கையில மாட்டார்னா புடிச்சு புடுங்கி எடுத்துருவாங்க போல இருக்கு. அந்த பயத்தால வந்து கிரீஸை தடவிட்டு இருக்காங்க. கிரீஸை தடவுனா எவனும் சட்டையில ஒட்டுதுன்னு ஏறாம விட்டுருவாங்களா? மரத்து மேல ஏறின கூட்டத்துக்கு இந்த கிரீஸ் எல்லாம் ஏமாத்துறோம் அப்படின்றதுதான் கேள்வி. ஆகவே பாருங்க, உங்களுடைய மாநாடு, உங்களுடைய விஜய்க்காக போடப்பட்ட மாநாட்டிலும் நீங்க வந்து சீமானை ஒழிக்கணும்னு கத்துறது, அடிப்படை வசதிகள்லாம் செஞ்சுட்டோன்னு நீங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களா எல்லா ஊடகங்களையும் ப- செய்திகள் பரப்பிட்டு இருக்கீங்க. ஆனா வந்து பாத்ரூம்ல தண்ணி வரல. இன்னொன்னு குடிநீர் குடிக்க போறாங்க இல்லையா, அப்ப வந்து அங்க இருக்கக்கூடிய அதாவது பவுன்சர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்க வந்து குடிக்க கூடாதுங்கிறாங்களா. ஏன்னு கேட்டா நாலு மணிக்கு தானே மாநாடு, இப்போ வந்து எதுக்கு தண்ணி பிடிச்சி குடிக்கிற அப்படின்னு சொல்லி கேக்குறாங்களாம். இப்ப பாருங்க, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும்போது இந்த தவெக தொண்டர்கள் அந்த பவுன்சர்ஸோட சண்டை போடுறாங்க. அப்போ நீங்க இதுல ஒரு விஷயம் தான் யோசிக்கணும், அடேங்கப்பா அந்த திமுக காரங்களே அதுக்கு பரவாயில்லையா அப்படின்ற அளவுக்கு தானே யோசிக்க தோணுது. அதாவது திமுகவை விட இன்னும் பல மடங்கு நீங்க வந்து ரவுடித்தனங்களையும் அட்டுடங்களையும் பண்ணிக்கிட்டு இருந்தா இது எப்படி உருப்பிடும் அப்படின்றதுதான் கேள்வியா இருக்கு. ஏன் இதே விஜய் அவர்கள் மாநாட்டுக்கு வந்து முதியோர்கள் வராதீங்க, பெண் குழந்தைகள் வச்சுக்கோங்களா வராதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நீங்கள் ஏன் வந்து மாணவ மாநாட்டுக்கு வரக்கூடிய யாரும் தயவு செஞ்சு குடிச்சிட்டு வராதீங்க, ஒழுக்க முறையில இந்த மாநாடு நடக்கணும் அப்படின்னு அங்கங்கே கூட்டம் போட்டு நடத்த வேண்டியதானே. மாவட்டத்துக்கு ஒரு தவெக கூட்டம் போட்டுட்டு மா மாநாட்டுல இப்படிதான் நடந்துக்கணும், கட்டுப்பாடோட இருக்கணும், ஒழுக்க நெறியோட இருக்கணும், எது மேலேயும் ஏறக்கூடாது, எந்த ஒரு இடையூறும் பெண்களுக்கு யாருக்குமே கொடுக்க கூடாது, பொதுவா பொதுமக்களுக்கு கொடுக்க கூடாதுன்னு ஒரு கூட்டம் போட்டு அறிவுரை சொல்ல வேண்டியது தானே. ஏன்னா குடிச்சிட்டு வராதீங்க நீங்க எப்படி சொல்லுவீங்க? நீங்க தானே எல்லா படத்துலயுமே வந்து குடியை ஊக்குவிக்கக்கூடிய வகையில சும்மா குடிச்சா கின்னுன்னு இருக்கும் அப்படின்லாம் டைலாக் பேசினவராச்சே. அப்படி இருக்கும்போது நீங்க எப்படி இதெல்லாம் வந்து பேசுவீங்க? அப்ப பாருங்க, ஏற்கனவே வந்து ஒரு குடிகாரர்களிடம், அதாவது மதுவை விற்கக்கூடிய அரசாங்கத்திடம் சிக்கி கொண்டுதான் நம்ம இப்போ வந்து சீரழிஞ்சிட்டு இருக்கோம். அப்ப இன்னும் வந்து இந்த மாதிரி எதற்காக இதெல்லாம் செய்யறோனே தெரியாத ஒரு கூட்டத்திடம் சிக்கி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல மீண்டும் சீரழிய போகிறோமா அப்படின்றதெல்லாம் வந்து மக்களாகிய நீங்கள் தான் முடிவு பண்ணணும். நன்றி, வணக்கம்.